Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Vaikasi matha rasi பலன்கள். முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். ஏற்கனவே சனி பகவான் பெயர்ச்சியாகிவிட்டது. அதன்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவான் அமர்ந்திருக்கு. இந்த வைகாசி மாதம் முழுவதும் சூரிய பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க போகிறாங்க. குரு பகவான் சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போய் அமர இருக்கிறது. இந்த வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பமனைக்கும், கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. கடந்த சில மாதங்களாகவே மீன மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற வைகாசி மாதம் 17ஆம் தேதி அன்று, அதாவது 31/5/2025 அன்று மேசமனைக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறது. அதே போல கடகமனையில் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானானது வைகாசி மாதம் 24, அதாவது 7/6/2025 அன்று சிம்மமனைக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 23/5/2025, அதாவது வைகாசி மாதம் 9ஆம் தேதி ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல வைகாசி மாதம் 23ஆம் தேதி, அதாவது 6/6/2025 அன்று புதன் பகவான் மிதுனத்தில் போய் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த வைகாசி மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குது, தனம், குடும்பம் எப்படி இருக்க போகுது, சுகஸ்தானத்தினுடைய வலு எப்படி இருக்க போகுது, குழந்தை நலம், படிப்பு சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்ய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்க போகுதுங்கிறத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், என்ன மாற்றங்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கார். ஸோ இந்த மாதம் 10ஆம் அதிபதி வலுப்பெறுகிறது. கூட யார் இருக்கார்? உங்கள் ராசிநாதன் கூட இணைகிறது. அப்போ உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் தொழிலை பற்றிய, தொழிலை விரிவுபடுத்துவது, தொழிலில் இருக்கக்கூடிய சில நெகட்டிவ்களை களைவது, தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்வது, என்ன மாதிரியான புதிய திட்டங்களை வகுப்பது, ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பது, இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். குருவினுடைய பார்வை 10ஆம் இடத்தில் இருக்கு. சில மாற்றங்களை செய்வீர்கள். பெரிய மனிதர்களினுடைய துணை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் பெறுகிறது. அப்போ தொழிலை விரிவுபடுத்துவதற்கான அத்தனை விஷயத்தையும் செய்வீர்கள். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழிலுக்காக சில கடன் உதவிகளை பெற்றுக்கொண்டு, கடன் அப்ளை பண்ணால் கடன் கிடைக்கும். அப்போ கடனின் வாங்கி அதன் மூலமாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவது, இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். மகரத்துக்கு இப்போ ஏழரை சனி முடிந்து விட்டது. உங்கள் ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும். தொட்டது துளங்கும். இனி டக்கு டக்குன்னு நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகள் முடிவுகள் சிறப்பு பெறும். மனக்கவலைகள் நீங்கும். தெளிவான முடிவெடுப்பீர்கள். இதை செய்யணும்னா அதை செய்வீங்க, செய்யக்கூடாதுன்னா விட்டுருவீங்க. ஸோ இந்த மாதிரி தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை நிச்சயமாக தொழில், வேலை, வியாபார விஷயத்தில் எடுப்பீங்க. சரி, வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க போகுது. 10ஆம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா வேலையில் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. அப்படியும் வேலை இல்லாதவர்களுக்கு இப்போ வேலை கிடைச்சிரும். இந்த 10ஆம் அதிபதி வலுப்பெற்றிருக்கார். சரி, இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது வைகாசி மாதம் 24ஆம் தேதி என்று, அதாவது செவ்வாய் பகவான் நான்காம், அதாவது லாபாதிபதி போய் நீச்சமாக இருக்கார் அல்லவா, அது நீச்சம் கலைகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது லாபாதிபதி போய் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது மறைமுகமாக சில நன்மைகள், லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஆனால் அதே சமயத்தில் 10ஆம் அதிபதி வைகாசி 17ஆம் தேதி, அதாவது 31/5/2025 அன்று 4ஆம் இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு அந்த 10ஆம் இடத்தையே பார்க்கிறார். அதாவது 10ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த வைகாசி மாதம் பிற்பகுதியில் நடக்கிறது. அப்புறம் என்ன கவலை? தொழிலை விரிவுபடுத்துவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய எண்ணத்தை செலுத்துவது, இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த வைகாசி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு. தொழில், அதாவது தொழில் நன்றாக இருக்கு, பட் பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, குடும்பம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி தனக்கு மூன்றாம் இட, அதாவது ரெண்டாம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு. அது யாரோட சேர்ந்திருக்கார்? சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரனோட தன அதிபதி, தனஸ்தானத்தின் அதிபதி சனி சேர்ந்திருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. சேர்ந்திருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தனபாக்கியம் நிச்சயமாக உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதே சமயத்தில் அங்கே ராகு வேற உட்கார்ந்திருக்கார். பிரம்மாண்டமான ராகு பணத்தை கொடுத்துருவார். பணம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணத்தை வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அந்த ராகுவை குரு பார்க்கறது இன்னும் ஒரு சிறப்பு.
அப்போ ராகுங்கிறது பாவம். அப்போ பாவ கிரகம் அப்படின்னாலும் அந்த குருவினுடைய பார்வையால் ராகு புனிதப்படுத்துகிறது. அப்போ தனக்காரக கிரகமான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு நல்ல தன்மை. அப்போ பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்க போகிறது, உயர்வை கொடுக்க போகிறது, லாபத்தை கொடுக்க போகிறது. தனத்தை வைத்துக்கொண்டு எதையாவது ஒன்று புதுசாக எதையாவது ஒன்று செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. சுப காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த மகரத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆனால் குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்காரே, ஒரு பாம்பு இருக்கார் அல்லவா? அப்போ குடும்பத்தில் ஒரு ராகு இருக்கும்போது ஒரு பயம் இருக்கும்ல. குடும்பத்தில் ஒரு பயம், ராகு ஒரு பாம்பு, உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு வந்துருச்சு, அப்போ ஒரு பயம் இருக்குல்ல. அப்போ அந்த பயம் என்கின்ற தன்மையும் இருக்கு. அப்போ என்ன, குடும்ப விஷயத்தில், அதாவது அகம் சார்ந்த விஷயத்தில், கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் சார்ந்த விஷயத்தில் மற்றவர்கள் குறுக்கீடு அல்லது உங்களுக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மகரத்துக்கு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில், பணத்தை டீல் பண்ண விஷயத்தில், முன்பின் தெரியாதவர்களுடன் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். நான்காம் அதிபதி போய் ஏழாம் இடத்தில் இருக்கார், நீச்சமாக இருக்கார். அப்போ சுகஸ்தானத்தில் ஏதாவது கெடுத்து விடுமா அப்படின்னா இல்லை. ஆனால் சுக்கிரன் நல்ல பலமாக இருக்கார். சுக்கிரன் அதாவது நான்குக்கு காரக கிரகமான சுக்கிரன் வலிமை பெறுகிறது. நான்காம் இடத்திலேயே வந்து அமரப்போகிறார். அப்புறம் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி வாகனங்கள் வாங்குவது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு கிடையாது. அப்போது நான்காம் அதிபதி யான செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் நான்குக்கு காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோடு வலிமையாக இருக்கிறதும், நான்காம் இடத்துல இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது வைகாசி 17ஆம் தேதி என்று அந்த சுக்கிர பகவான் எங்க அந்த புதன் அந்த நான்காம் இடத்திலேயே வந்து அமர்வதும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். சார் கடன் அதிகமாகிருமா? கடன் சார்ந்த கவனமா? கண்டிப்பா. ஏன்னா குரு அங்கே போய் 6ல் உட்கார்ந்துருக்கார். அப்போது நீங்கள் கேட்ட இடத்துல எல்லாம் கடன் கிடைக்கும். கடன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், கடன் கிடைக்கும். அதே சமயத்தில் எதிர்ப்பாளர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை வலுப்படுத்துகிறது அல்லவா? அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 12ஆம் இடத்தை குரு பார்க்குது. அப்போ எங்கே பண்ண போகிறீங்க? வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்குது இந்த மகரத்துக்கு. அப்போ வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அது சக்ஸஸ் கொடுக்கும். விசா அப்ளை பண்ணால் டக்குன்னு கிடச்சிரும். வெளிநாடு போகணும், வெளிநாட்டுக்காக கம்பெனியில் எங்காவது வேலை செய்யணுக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இம்மிடியட்டாக ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். ஸோ வெளிநாடு, வெளி மாநிலம், உங்கள் ஊரை விட்டு வெளியில் நகருதல், இதெல்லாமே சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த வைகாசி மாதம் மகரத்துக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா, அதில் ஏதாவது தங்கு தடை ஏற்படுத்துமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இல்லை. குரு 6ல் இருந்தாலும் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு சாத்தியமாக இருக்கின்ற காரணத்தால் திருமணம் நடக்கும். புதிய உறவு ஒன்று உங்களுக்கு கிடைக்கப் போகுது. அந்த உறவு மூலமாக நல்லவைகள் நடக்கப் போகிறது. கடந்த 7.5 வருடங்களாக ஏழரை சனியில் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று இருந்திருந்தாலும் நிறைய அனுபவத்தை கொடுத்திருக்கும். இப்போ அந்த புதிய உறவினால் உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆக போகுது. ஒரு டிஃப்ரெண்ட் லொக்கேஷன் செல்ல போகிறீங்க, வெளிநாட்டுக்கு போக போகிறீங்க, வெளிநாட்டில் போய் இங்கே அதாவது உழைக்க போகிறீர்கள், அங்கே பணம் சம்பாதிக்க போகிறீங்க, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்க போகிறீர்கள், அங்கே அந்நியர்களினுடைய தொடர்பு உங்களுக்கு இருக்க போகிறது, புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி உண்டு. அப்போ ஒரு உறவு என்பது உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சிலருக்கு காதல் வயப்படக்கூடிய தன்மையும் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிதிபதியோட சுக்கிரன் கலத்திர காரக கிரகமான சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கிறனால ஒரு சிலருக்கு காதல் உண்டாகும். காதல் உறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, அதனால் மனமகிழ்ச்சி சந்தோஷம் அடையக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. குழந்தை பாக்கியம், ஏன்னா அஞ்சுக்குரியவன் வலுப்பெறுகிறது. அஞ்சுக்குரியவன் வலுவாக இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டு என்று சொல்லுவேன். ஸோ அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தை செல்வம், மழலை சத்தம் கேட்கக்கூடிய தன்மை, அந்த உறவு உங்கள் குடும்பத்தில் இணையும். அப்போ ஒரு உறுப்பினர் உங்கள் குடும்பத்தோட இணைய போகிறார்கள். அதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி சந்தோஷம்ங்கிறது கிடைக்கப்பெறுகிறது. இதுவரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டு அந்த குழந்தை செல்வத்துக்காக நிறைய செலவு செய்து கொண்டு ஒரு மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதம் சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். உறவுகளால் ஒரு உறவு கண்டிப்பாக உங்களுக்கு என்ட்ரியாக போகுது. அந்த என்ட்ரியால் உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆக போகுது. நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழில் விஷயத்தில் மாற்றங்கள் உண்டு. வெளிநாட்டு சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய தன்மை. எதெல்லாம் தடை தடை தாமதம் என்று நினைத்து கொண்டு எதெல்லாம் மனதில் இறுக்கத்தோடு இருந்து கொண்டிருந்த மகரத்துக்கு இப்போ விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அனைத்திலும் மேன்மை தரக்கூடிய அம்சம்ங்கிறது சிறப்பாக இருக்கு.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளும் வேறுபடும். அப்போ தசாநாதனோட சுப கிரகங்கள் சேர்ந்திருந்ததுன்னா ஒரு சுபத்தன்மை உங்களுக்கு இருக்கும். பாவ கிரகத்தோட உங்கள் தசாநாதன் சேர்ந்தனா பாவத்தன்மையோட இருக்கும். அதாவது எந்த தசை நடத்துகிறதோ அந்த தசாநாதனோட ஒரு குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரனோட இணைந்து தசை நடக்கும்போது உங்களுக்கு நல்லவை நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே உங்கள் தசாநாதனோட பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள், செவ்வாய், சனி இவர்களோடு சேர்ந்து அல்லது தொடர்புகள் பெற்று நடக்கும்போது உங்களுக்கு சில, அதாவது ஒரு மாதிரியான தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதுவும் 6, 8, 12 அதிபதிகளோடு சேர்ந்து தசை நடக்கும்போது நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை, ஒரு மாதிரியான ஒரு வழிகளை கொடுக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.